கோவையில் அனுமதி இல்லாத இடத்தில் பாஜகவினர் தொடர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வன்முறையை தூண்டும் வகையில் போராட்டம் நடத்தி வரும் இவர்களை அப்புறப்படுத்த வலியுறுத்தி கார்த்திக் எம்எல்ஏ தலைமையில் தோழமை கட்சி தலைவர்கள் காவல்துறை ஆணையாளரிடத்தில் மனு. குடியுரிமை சட்ட திருத்தத்திற்கு ஆதரவாக பாஜகவினர் காந்திபுரம் தமிழ்நாடு ஹோட்டல் முன்பு தொடர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தொடர் போராட்டத்தால் வன்முறை கட்டவிழ்த்து விடப்படும் என்ற அச்சம் நிலவி வருகிறது. இந்நிலையில் திமுக மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ தலைமையில் மாவட்ட மேற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் முத்துசாமி, திமுக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் பழனிசாமி ஆகியோர் முன்னிலையில் திமுக தோழமை கட்சியின் தலைவர்களான காங்கிரஸ் கட்சி செயல் தலைவர் மயூரா ஜெயக்குமார், மதிமுக நந்தகோபால், சிபிஎம் பத்மநாபன், சிபிஐ முன்னாள் எம்எல்ஏ ஆறுமுகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இலக்கியன் சுசி கலையரசன், தந்தை பெரியார் திராவிடர் கழகம் கு ராமகிருஷ்ணன், மக்கள் அதிகாரம் மூர்த்தி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி தனபால் வடிவேல், திராவிடர் தமிழர் கட்சி வழக்கறிஞர் வெண்மணி, திராவிடர் விடுதலைக் கழகம் நேருதாஸ், மே 17 இயக்கம் சுந்தரமூர்த்தி, ஆதித்தமிழர் பேரவை இனியவன், தமிழ் புலிகள் இளவேனிர், தமிழ் விடுதலை கட்சி நவீன், சமூக நீதி வழக்கறிஞர்கள் சங்கம் தர்மலிங்கம், தமிழ் சிறுத்தைகள் கட்சி அகத்தியன் உள்ளிட்ட தோழமை கட்சி நிர்வாகிகள் காவல்துறை ஆணையாளர் சுமித் சரணை சந்தித்து மனு அளித்தனர்.
மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசு மதவெறியை தூண்டுகின்ற வகையில் இந்திய குடியுரிமை சட்டத்தை மாற்றி அமைத்து சிறுபான்மையின மக்களான இஸ்லாமிய பெருமக்களையும் ஈழத்தமிழர்களையும் வஞ்சிக்கின்ற வகையில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறது. அதற்கு இந்திய திருநாடு முழுவதும் பலத்த எதிர்ப்பு கிளம்பி பல்வேறு நாடுகளிலே பலகட்ட போராட்டங்கள், தொடர் போராட்டங்களாக நடந்துட்டு இருக்குது. இந்த நிலைமையில் கோவையில் ஒரு பதற்றத்தை உருவாக்குகின்ற வகையில் பாஜகவினுடைய கட்சியை சார்ந்தவர்கள் கோவை காந்திபுரம் பேருந்து நிலையத்திற்கு எதிரில், அதாவது தமிழ்நாடு ஹோட்டல் முன்புறமாக நேற்று மாலை 5 மணியிலிருந்து தொடர் தர்ணா செஞ்சிட்ருக்கிறாங்க. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது கோவை மாநகரத்தில் சாதாரணமான பொதுமக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்கு காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு மறுத்து வருகிறது. எந்த போராட்டத்துக்குமே அனுமதி தர்றதில்லைங்க. அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாய மக்களை எதிர்த்து மதவெறியை தூண்டுகின்ற வகையில் வன்மையாக கண்டபடி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி ஒரு தொடர் தர்ணா போராட்டத்தை காந்திபுரம் பகுதியில் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆகவே இதை உடனடியாக தடுக்க வேண்டும் என்று சொல்லி நேற்றைக்கு இரவு அவசரமாக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய மாவட்ட தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் நேற்று அவசரமாக வந்து 9 மணிக்கு நாங்கள் கூட்டினோம். அதை எடுத்து அந்த கூட்டத்தில் எடுக்க முடிவிற்கிணங்க இன்று காலையில் மாநகர காவல்துறை ஆணையாளர் அவர்களை நேரடியாக சந்தித்து அதற்கு கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்வதென்றும், உடனடியாக அனுமதி இல்லாமல் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த போராட்டத்தை உடனடியாக காவல்துறை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் நாங்கள் ஆட்சேபனை தெரிவித்திருக்கின்றோம். அதே மாதிரி இன்று மாலை 5 மணிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். இன்று மாலை அவரிடத்திலும் எங்களுடைய ஆட்சேபனைகளை தெரிவிக்கவிருக்கின்றோம். அதாவது சாதாரணமான பொதுமக்களுடைய பிரச்சனைகளுக்கே போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி தராத காவல்துறை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டெல்லியில் மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டு அங்கே மிகப்பெரிய வன்முறை ஏற்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா குடியுரிமை சட்டத்தை எதிர்த்து இஸ்லாமிய பெருமக்கள் பலகட்ட போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு பதற்றத்தை உருவாக்குகின்ற ஒரு நிலையை பாஜகவினுடைய கட்சியை சார்ந்தவர்கள் நடத்தி வருகின்றார்கள். அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றோம். மாநகர காவல்துறை ஆணையாளர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக எங்களிடத்தில் சொல்லியிருக்கிறார். நாங்கள் அவரிடத்தில் எங்கள் அனைத்து தோழமை கட்சிகள் சார்பில் நாங்கள் வந்து மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். அப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்களும் போராட்டங்கள் நடத்துவோம்.